Hi friends, welcome to RSD healthy kitchen. இனி நம்ம கேஸ் ஸ்டவ் துடைக்க துணியெலாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ஒரு பொருள் போதும். அது எப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன், முழுமையாக பாருங்கள். இதோட ஃபஸ்ட் பார்ட் வந்து நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐக்கான்லேயும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ். இது கூடயே நம்ம அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும். மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ எல்லாருக்குமே இந்த வரட்டு இருமல், சளி, ஜுரம் எல்லாமே நமக்கு வருது. சின்ன பசங்களுக்குலாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து சாப்பிட்டாலும் சைடில் நீங்கள் இதையும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெம்பாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் நான் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸ்லாம் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரில் பருப்பும் சாதமும் வைக்கும் போது எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து நமக்கு கீழே கீழே கொட்டிகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. அதாவது இந்த கேஸ்கட்டை நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து ஒன்று நம்ம இந்த குக்கர் அந்த மூடியிலே மாட்டி வைக்கணும். அப்படி இல்லைன்னும் போது நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. எப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி வாஷ் பண்ணி திருப்பி நீங்கள் ஃப்ரீசர்லேயே வச்சுருங்க. அது மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணும் போது நமக்கு வந்து கேஸ்கட் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து பருப்போ இல்லை சாதமோ வைக்கும் போது ப்ரெஷரில் நமக்கு தண்ணி வெளியில் வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி மிக்ஸி ஜாரை நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள எல்லாம் நம்ம நல்லா வாஷ் பண்ணுவோம். பேக் சைடு நம்ம எப்போவுமே வாஷ் பண்ண மாட்டோம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த சொல்யூஷனை ஊற்றிக்கிறேன். இது என்னன்றதை லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இது நம்ம இது மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிட்டு நம்ம பெயிண்ட் பண்ணுற ப்ரெஷ் இருக்கும். எப்படி இருந்தாலும் பசங்களுக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நீங்கள் ப்ரெஷ் வாங்கியிருப்பீங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. சின்னதாக இருந்தால் கூட நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் எல்லா பக்கமும் தேய்க்கும் போது நமக்கு ஈஸியாக நமக்கு நல்லா அது க்ளீனாகி வந்துடும். இப்போ நீங்கள் வந்து டூத் ப்ரஷ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம தேய்க்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த ப்ரஷ்ஷை நீங்கள் வச்சு தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நுர வருது, நல்லா இருக்குது, க்ளீன் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் இதையும் நல்லா வாஷ் பண்ணி வாரத்தில் ஒரு 2 நாள் நீங்கள் இது மாதிரி வாஷ் பண்ணி வைக்கும் போது நமக்கு மிக்ஸி ஜார் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு பாருங்கள், இடுக்கில் இருக்கிறது எல்லாமே நமக்கு போயிடுச்சு. நல்லா நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதையும் நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். உங்கள்கிட்ட எத்தனை ஜார் இருக்கோ அத்தனை ஜாரையும் நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாளோ இல்லை வாரத்தில் ஒரு நாளோ எடுத்து வச்சு இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி நம்ம அதை வைக்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பால் வாங்குவோம். பால் கவர் நம்ம தூக்கி தான் போடுவோம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் இது மாதிரி ஒட்டி வச்சிங்கனாலே போதும். நல்லா அது தண்ணியெலாம் கீழே இறங்கி நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். இது நம்ம என்ன பண்ண போகிறோன்றது பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க.
பால் கவரை நம்ம தூக்கி தாங்க போடுவோம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், அருமையாக நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிருப்போம். சில டைமில் அதிகமாகிட்டு இருக்கும். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது இது மாதிரி நீங்கள் இந்த பால் கவரில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேஃப்டியாக நமக்கு நல்லா அடக்கமாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் நல்லா மடிச்சுட்டு ஒரு கிண்ணத்துலேயோ இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ்லேயோ போட்டு மூடி வைக்கும் போது நம்ம அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தூக்கி போடுற பால் கவரை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்காக இருக்குது, எண்ணெய் பசையாக இருக்குது. இப்போ நம்ம இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். நான் வந்து எல்லாமே கேஸில் இருக்கிற அந்த பர்னரு மேலே இருக்கிற அந்த இது எல்லாமே நான் எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஏன்னா எண்ணெய் பசையாக இருக்கும் போது நீங்கள் என்ன தான் வாஷ் பவுடர் எதுனாலும் சேர்த்து நம்ம இது பண்ணாலும் எண்ணெய் பசை அவ்வளோவா போகாது. நம்ம இப்போ இதை கோதுமை மாவை யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து நல்லா அதை தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்க பால் பேக்கெட்டை நம்ம ஒரு ஹேண்ட் கவரை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது கையில் போகிற ஒரு கவர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கையாலேயே நம்ம இதை நல்லா இது மாதிரி ரப் பண்ணும் போது நமக்கு எண்ணெய் பசெல்லாம் ஈஸியாக வந்துடுங்க. இப்போ தண்ணி போட்டு நம்ம வந்து அதை கழுவி வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் இருக்காது ஸ்டவ்வை.
ஏன்னா சில டைம் நீங்கள் தண்ணி போட்டு வாஷ் பண்ணிகிட்டே இருக்கும்போது துரு பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்காக நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் நீங்கள் நல்லா அதை தண்ணி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மற்ற நேரத்தில் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த கோதுமை மாவு போட்டதால் நமக்கு என்ன அழகாக அழுக்கெல்லாம் நமக்கு அழகாகவே வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், பாதி அழுக்கு நமக்கு வந்துடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பார்த்திங்கன்னா தூக்கி போகிற நம்ம பால் கவர் வச்சு என்ன அழகாக நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள். இதுக்காக நம்ம துணி, அதாவது கிச்சன் டவல்னு சொல்லிட்டு விற்பாங்க, அதில் நம்ம வாங்கிட்டு இருப்போம். அதெல்லாம் தேவையே இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் நம்ம ரப் பண்ணி எடுத்துட்டோம். இதை நம்ம க்ளீன் பண்ணோம் இல்லையா, அதுக்கு நான் வந்து மீரா சேக்காக தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக தான் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இதை நல்லா கலந்துட்டு இப்போ இதை நம்ம அதே நம்ம கவரில், அதாவது நம்ம போட்டிருந்தோம்ல கையில் பால் பேக்கெட் கவர், அதை வந்து அந்த பக்கம் நம்ம வந்து தேய்ச்சிருந்து இப்போ இந்த பக்கம் எடுத்து அப்படின்னு நம்ம கையிலே நம்ம வந்து அழகாக நம்ம க்ளீன் பண்ணலாம். சிலருக்கு வந்து இரும்பு நார் யூஸ் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் இரும்பு நார் தான் யூஸ் பண்ணணும் போது இந்த கவர் போட்டுட்டு அதை நீங்கள் இரும்பு நாரை வச்சு கூட நம்ம தேய்க்கலாங்க. நம்ம கையில் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா தேய்ச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து நம்மக்கிட்ட இருக்க துணி பேக்கோட ஒரு பீஸ் தாங்க. நம்ம துணி பேக் எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து கடைங்களுக்கு போகும்போது துணி பேக் தான் இப்போ நமக்கு தராங்க. அதை இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு என்ன அழகாக நமக்கு துடைக்க வருது.
அப்படியே நம்ம இதை நல்லா தொடச்சி ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி தொட்டு பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் நம்ம தண்ணி போட்டு நல்லா அதை தொடச்சிடலாம். இது மாதிரி நம்ம துடைக்கும் போது இன்னும் நமக்கு நல்லா புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கும் ஸ்டவ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த துணி பேக் பார்த்திங்கன்னா எல்லா ஷாப்லேயும் இப்போ நமக்கு இதுதான் கொடுக்குறாங்க. இதை நம்ம அழகாக நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இது மாதிரி யூஸ் பண்ணும் போது ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது நம்ம டிஷ்யூ பேப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சதுரமாக கட் பண்ணி வச்சுட்டு துடைக்கிறதுக்கு, கண்ணாடி துடைக்கிறதுக்கு, மிக்சி துடைக்க எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதை நம்ம சும்மா தான் வச்சுருப்போம். ஏன்னா இது வந்து வெயிட் தாங்காதனால லைட்டான வெயிட்டுக்கு தான் நம்ம போட்டு வரணும். இதில் இந்த பேக்கை நம்ம யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நமக்கு உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு காஞ்ச துணியில் நான் வந்து துடைச்சிட்டேன். அவ்வளோதான். லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி பல்லி தொல்லை இருக்கும் போது ஸ்டவ் கிட்ட தான் எப்போவுமே அது வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நுணுக்கி நம்ம இதில் ஸ்டவ் மேலே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த துணியை வச்சு நீங்கள் நல்லா அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அதை தொடச்சி விட்டுக்கோங்க. இது மாதிரி தொடச்சி விடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு கரப்பான்பூச்சி பல்லி தொல்லையும் இருக்காது. நீங்கள் எப்படி நீங்கள் ஸ்டவ் நீங்கள் உங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணுவீங்கன்றதும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் வந்து படித்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது ஸ்டவ், இப்போ பாருங்கள் அழகாக நமக்கு க்ளீன் பண்ணிட்டோம். தண்ணிலாம் அவ்வளோவா சேர்க்கவே இல்லைங்க. நம்ம துணி வச்சு நம்ம அழகாக தொடச்சி எடுத்துட்டோம். அதாவது துணி பேக் வச்சு நம்ம அழகாக தொடச்சி எடுத்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாருக்குமே சளி, இருமல், வரட்டு இருமல் எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சைடில் இதையும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதுக்கு நான் பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கற்பூரவள்ளி இலை தாங்க. இது எங்கள் வீட்டில் இருக்குது. உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா அது ஒரு 4 இலையை பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு போட்டு நல்லா அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம அந்த மிளகும் பட்டையும் இருந்துச்சுன்னா அது நல்லா அதை நுணுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் நீங்கள் இஞ்சி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா அது கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நம்ம இதுவும் கஷாயம் மாதிரியும் குடிக்கலாம். சில பேர் இது குடிக்க முடியாதுன்றதால நான் டீ மாதிரி இன்றைக்கி போட போகிறேங்க. இதில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த பிராண்ட் டீயாக இருந்தாலும் சரி அதை நம்ம போட்டுக்கலாம். நான் டீ தூள் ஏலக்காய் போட்டதால் இன்றைக்கி ஏலக்காய் எல்லாம் சேர்க்கலைங்க. டீ தூள் சேர்த்துட்டு இது நல்லா அது கொதித்து வரட்டும். நல்லா அது கொதிச்சதும் நான் ஒரு 2 டம்ளர் பால் சேர்க்க போகிறேங்க இதில். இப்போ பாருங்கள் நல்லா அது கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த இலையெல்லாம் வேறு நல்லா அது கொதித்து நல்லா அது சாரெலாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து 2 டம்ளர் பால் சேர்க்கலாம்.
சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கி வடிகட்டிடலாங்க. இதுக்கு நீங்கள் சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் சாப்பிடும் போது இன்னும் நல்லாயிருக்கும். சர்க்கரைக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்து சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்க போகிறோம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். இது வந்து சளி, இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. ஒரு அருமையான நமக்கு தொண்டைக்கு இதமான ஒரு டீ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் பசங்களுக்கு இல்லை உங்களுக்கு சளி இருமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப நமக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கும் போடுங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சளி ஜுரம் எதுவும் இல்லாமல் வரட்டு இருமல் ஒண்டி இருக்கோங்க. அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. பாலில் லைட்டாக ஒரு பிஞ்சுக்கு தான் நான் மஞ்சள் தூள் போடுறேன். ஒரு 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அதை கலந்து ஒரு கொதி வரட்டும். பால் நல்லா கொதிச்சதும் போடுங்க. போட்டுட்டு இதில் வந்து நாட்டு சக்கரை தாங்க யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் லைட்டாக நீங்கள் ஒரே ஒரு மிளகு வேணால் இடித்து, ஒரு மிளகுனா 1 2 மிளகு எடுப்போம் இல்லையா, அதை இடித்து நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு தூள் சேர்க்கக்கூடாது, மிளகை வந்து இடித்து தாங்க சேர்க்கணும். இதை சேர்த்துட்டு நம்ம நைட்லேயோ இல்லை நம்ம காலையில் இதை ஒரு வேளை நம்ம குடிக்கணுங்க. இது மாதிரி குடிச்சிட்டு வரும்போது நமக்கு வந்து ஒரு 3-4 நாள்லேயே நமக்கு அந்த வறட்டு இருமல் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சூடாக நமக்கு இதமாக இருக்கும், தொண்டைக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த எல்லா ரெசிபியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கும் போட்டுடுங்க. இன்னும் நல்ல வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.